ஹமீத் ஒரு பணக்கார பிசினஸ்மேன். அவரோட குடும்பத்துல தன்னோட மனைவி ரசியா, அப்புறம் செல்ல குழந்தை ஹீனா இருந்தா.
அப்பா, இத பாருங்க.
அடேங்கப்பா, நீ ரொம்ப சூப்பரா டிராயிங் பண்ணிருக்கிறியே.
இது நீங்க தான், இது அம்மா, அப்புறம் நான், அப்புறம் இது நம்ம வீடு.
நம்ம வீட்டு பெயிண்ட் வெள்ளை நிறத்துல இருக்கு, ஆனா நீ நீல நிறத்தை போட்டிருக்க.
அது வந்துப்பா, எனக்கு நீல நிறம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம வீட்டுக்கு நீல நிறத்தை கொடுத்தேன்.
நம்ம பொண்ணுக்கு நீல நிறம் பிடிச்சிருந்ததுன்னா நாளைக்கே நம்ம வீட்டை நீல நிறத்துல மாத்திடுறேன்.
நீங்க வேற குழந்தை சொல்றான்னு கேக்குறீங்க.
இங்க பாருமா, நம்ம குழந்தைக்கு நீல நிறம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா, அதனால நம்ம வீட்டை நீல நிறத்துல மாத்துறது நம்ம பொறுப்பு. அப்புறம் இன்னைக்கே பெயிண்ட் அடிக்கிறவரை வர சொல்ல போறேன்.
உங்க ரெண்டு பேருக்கிட்ட நான் பேசுனா எடுபடவா போகுது? எல்லாம் உங்களோட விருப்பம். வீட்டுக்கு நீலத்தை அடிங்க, இல்ல மஞ்சள் அடிங்க.
ரசியாவுக்கு இது குழந்தையோட பிடிவாதமா மட்டும்தான் தெரிஞ்சது. ஆனா ஹமீதுக்கு குழந்தையோட ஒவ்வொரு பிடிவாதமும் ரொம்ப முக்கியமா இருந்தது. ஹமீத் தன்னோட வீட்டை நீல நிறத்துல மாத்திட்டாரு.
இப்ப எப்படி இருக்கு?
எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கு.
இதத்தான் எதிர்பார்த்தேன்.
அப்பா, நாம ரொம்ப நாளா வெளியில எங்கேயுமே போகல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அப்பா அம்மா கூட எங்கெங்கேயோ வெளியில சுத்த போயிருக்காங்க.
உங்களுடைய இந்த ஆசையும் சீக்கிரமா நிறைவேற்றிடுறேன். நாம 3 பேரும் நாளைக்கே வெளியில சுத்த போறோம்.
அம்மா, ஏற்பாடு பண்ணுங்க, நாளைக்கே நாம வெளியில போறோம்
எங்க?
சுத்துறதுக்கு.
ரசியா, குழந்தைக்கு சுத்தி பார்க்கணும் போல ஆசையா இருக்கு, அதனால நாளைக்கே போவோம்.
சரிங்க.
மறுநாள் காலையிலேயே ஹமீதோட குடும்பம் தன்னோட கார்ல புறப்பட்டாங்க. அவங்க ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போனாங்க. அங்க ஹீனா நல்லா விளையாடினா. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் 3 பேரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் மறுபடியும் சாயந்தரம் கார்ல 3 பேரும் புறப்பட்டாங்க. ராத்திரி இருட்டுல ஹமீத் காரை ஹைவேல ஓட்டிக்கிட்டு போனாரு. திடீர்னு ஒரு ட்ரக் அவங்க கார் மேல மோதிடுச்சு. இந்த சம்பவத்துல ஹமீதோட உயிர் அந்த இடத்துலயே போயிடுச்சு. அப்புறம் ஹீனாவுக்கும் ரசியாவுக்கும் அடிபட்டுடுச்சு. மறுநாள் காலையில அவங்க முழிச்சு பார்த்தப்ப,
என் புருஷன் எங்க?
அவரு உயிரோடு இல்லம்மா.
அப்புறம் என் பொண்ணு ஹீனா?
அவளுக்கு லேசா அடிபட்டிருக்கு, அவ வெளியில இருக்கா. உங்க தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கு, நீங்க இப்ப ஓய்வு எடுக்கணும்.
இப்ப ரசியாவுக்கும் ஹீனாவுக்கும் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ரசியா அவங்க வீட்டுக்கு போனாங்க. அப்போ ஒரு ஆளு அவங்கள தடுத்துட்டாரு.
ஆமா, நீங்க யாரு? எங்க வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னு நீங்க ஏன் தடுக்கறீங்க?
மேடம், இந்த ப்ராப்பர்ட்டியை பேங்க் சீல் பண்ணிட்டாங்க. ஹமீத் குரேஷி பேங்க்ல லோன் எடுத்திருந்தாரு. அவர் அந்த லோனை அடைக்கிறதுக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அந்த ஹமீதோடைய பிசினஸ் மேல பேங்க்குக்கு முழு உரிமை இருக்கு.
இப்ப ரசியா அப்புறம் ஹீனா கிட்ட ஒதுங்கிறதுக்கு கூட ஒரு வீடு கிடையாது. ரசியா அழுதுகிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தா. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்க்கு கிட்ட போனாங்க. அப்புறம் ரசியா ஒரு பெஞ்சில் போய் உட்காந்தா.
என்னம்மா ஆச்சு? அந்த அங்கிள் ஏன் நம்மள நம்ம வீட்டுக்குள்ள போக விடல?
இப்ப நமக்கு அந்த வீடும் சொந்தம் இல்ல ஹீனா.
ஆனா ஏன்?
இதெல்லாம் உங்க அப்பாக்கு மட்டும்தானே தெரியும்.
அப்ப நாம இனிமே எங்க இருக்கிறது?
தெரியலையேடா.
ரசியா அழுதுகிட்டு இருந்தா. அவ அழற சத்தம் ஒரு லேடியோட காதுல விழுந்துச்சு. அவ தான் ருக்ஸானா, ரசியாவோட ஃப்ரெண்டு. ருக்ஸானா ரசியா கிட்ட வந்தா. ரசியா, நீ எதுக்காக இந்த மாதிரி அழற?
ருக்ஸானா.
ரசியா அழுதுகிட்டே தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட அவளுக்கு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொன்னா. அல்லா, இது என்ன கொடுமை! அந்த கடவுள் எனக்கு மட்டும்தான் கஷ்டத்தை கொடுத்தாருன்னு நினைச்சேன். ஆனா உன்னோட வேதனை என் வேதனையை விட அதிகமா இருக்கே. என் புருஷன் என்னை விட்டுட்டு இன்னொரு பொம்பளைய கூட்டிக்கிட்டு போயிட்டான். ஆனா உனக்குன்னு ஒரு குழந்தை இருக்குல்லம்மா.
இப்ப நான் என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. எங்க இருக்கிறதுன்னு தெரியல.
ரசியா, நீங்க என் கூட தங்கிக்கலாம்.
நன்றி, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ருக்ஸானா.
உன்னோட கஷ்டமான சூழ்நிலையில என்னால் உதவ முடிஞ்சதே, அதுவே போதும். நான் இங்கே தான் பக்கத்தில் ஒரு குடிசையில இருக்கேன். அப்புறம் இந்த பார்க்குக்கு வெளியில தான் கபாப் செஞ்சு வியாபாரம் பண்றேன். என் கூட வாங்க. ருக்ஸானா ஹீனாவையும் ரசியாவையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. இந்த வீட்டில் இந்த ஒரு ரூம் தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
ருக்ஸானா ரெண்டு பேருக்கும் சாப்பாடு பரிமாறினா. அப்புறம் அம்மாவும் பொண்ணும் வயிறார சாப்பிட்டாங்க. அப்புறம் அந்த குடிசையிலேயே தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில ருக்ஸானா சீக்கிரமா எழுந்து கபாப் செய்யறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருந்தா.
என்னையும் எழுப்பியிருக்கலாம்ல.
நீ நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த, ஒன்னு எதுக்காக கஷ்டப்படுத்தணும்னு தான் வேண்டான்னு விட்டுட்டேன்.
எனக்காக நீ இவ்வளவு செஞ்சிருக்க, உனக்காக நான் கொஞ்சமாவது உதவியா இருக்கலாம் இல்லையா?
அப்புறம் ரசியாவும் ருக்ஸானாவோட சேர்ந்து கபாப் செய்ய ஆரம்பிச்சா. நீ ரொம்ப நல்லா கபாப் பண்றியே.
ஹீனாவோட அப்பாவும் இதத்தான் சொல்லுவாரு. நான் செய்யற கபாப் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரசியா, உனக்கு ஏற்பட்ட வலியிலிருந்து நீ கொஞ்சம் விடுபட்டு தான் ஆகணும். ஹீனாவோட அப்பாவும் கூட எப்பவுமே துணையா இருப்பாரு.
ஆ.
கபாப் ரெடி ஆனதுக்கு அப்புறமா ருக்ஸானா அதை விற்கிறதுக்காக பார்க் வாசலுக்கு போயிடுவா.
ஆண்டி, ஒரு கபாப் பாவ் கொடுங்க.
இந்தப்பா கண்ணா, 20 ரூபா. அந்த பையன் அந்த கபாப் பாவை சாப்பிட்டுட்டான்.
ஆண்டி, இன்னொன்னு கொடுங்க.
அவன் இன்னொரு கபாப் பாவையும் சாப்பிட்டான்.
இன்னொன்னு, எவ்வளவு சுவையா இருக்கு இந்த கபாப் பாவ்.
அந்த பையன் சொன்னதை கேட்டுட்டு ருக்ஸானாவும் ஒரு கபாபை சாப்பிட்டு பார்த்தா. உண்மையிலேயே ரசியா கபாப் ரொம்ப நல்லா பண்ணிருக்கா. இன்னைக்கு குறைஞ்ச நேரத்திலேயே ருக்ஸானா எல்லா கபாபையும் வித்துட்டா. இங்க பாரு ரசியா, இன்னைக்கு நான் கொண்டு போன கபாபெல்லாம் முடிஞ்சிருச்சு. உன்னோட கையில ஒரு அதிசயமே இருக்கு. மக்கள் 1 2ன்னு கபாப் பாவு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போறாங்க.
நான் செஞ்ச கபாப் பாவ் எல்லாமே வித்து போச்சா? ஆமா, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா செய்யலாம். ஆ, நிச்சயமா செய்யலாம்.
மறுநாள் காலையில ரசியா இன்னும் அதிகமா கபாப் செஞ்சா. அப்புறம் இன்னைக்கும் எல்லா கபாபும் உடனுக்குடனே வித்து போச்சு. யாரெல்லாம் வந்து கபாப் சாப்பிட்றாங்களோ அவங்க எல்லாருமே பாராட்டிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் ரொம்ப நாள் அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் ருக்ஸானாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவளுக்கு பயங்கரமா ஜுரம் அடிச்சது.
ருக்ஸானா, நீ இன்னைக்கு ஓய்வு எடுத்துக்க.
அப்புறம் இந்த கபாபை யார் விற்கிறது?
நானு. ஹீனா, நீ ஆண்டிய பாத்துக்கமா.
சரிங்கம்மா.
ஆனா இதை உன்னால எப்படி செய்ய முடியும்?
தினமும் நீ பண்ற மாதிரி தான். கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கறேன்.
ரசியா கபாப்பாவை எடுத்துக்கிட்டு பார்க்குக்கு வெளியில போய் நின்னா. ஒருத்தர் ஒருத்தர்னு நிறைய பேர் வந்து கபாப் வாங்கினாங்க. அப்புறம் ஒரு ஆளு ரசியா கிட்ட வந்தாரு.
சிஸ்டர், இந்த கபாபை நீங்க எங்க இருந்து வாங்குனீங்க?
இத நான் வாங்குனது கிடையாது, நானே என் கையால செய்யறேன்.
இவ்வளோ சுவையான கபாபை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. என் பேரு சுஷாந்த். நான் ஒரு ஈவெண்ட் கம்பெனியில வேலை பார்க்கறேன். நீங்க எங்க ஈவெண்ட்ஸ்க்கு இதே மாதிரி கபாப் செஞ்சு கொடுக்க முடியுமா?
ஆ, தாராளமா.
சுஷாந்த் அவருடைய கார்டை ரசியா கிட்ட கொடுத்தாரு.
நீங்க நாளைக்கு காலையில எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு தினமும் ஆர்டர் கொடுக்குறேன். அப்புறம் எங்க ஆட்கள் உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு கபாபை வாங்கிட்டு போவாங்க.
சரிங்க.
அதை கேட்டதும் ரசியாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ராத்திரி வீட்டுக்கு போனதும் ருக்ஸானா அப்புறம் ஹீனா கிட்ட நடந்த விஷயத்த சொன்னா. இது உண்மையிலேயே நல்ல செய்தி ரசியா. மறுநாள் காலையில சுஷாந்துக்கு ரசியா ஃபோன் பண்ணா. அப்புறம் அவரு 1000 கபாப்க்கான ஆர்டர் கொடுத்தாரு. ரசியாவும் ருக்ஸானாவும் சேர்ந்து கபாபை செஞ்சாங்க. அப்புறம் கம்பெனி ஆட்கள் கிட்ட அந்த கபாபை கொடுத்துட்டு அவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டாங்க. இந்த பிஸ்னஸ் நடந்துக்கிட்டே இருந்தது. சுஷாந்த் தினமும் ரசியாவுக்கு கபாப் ஆர்டர் கொடுப்பாரு. ரசியா ருக்ஸானாவோட வருமானம் அதிகமாயிடுச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு அழகான நல்ல வீடா வாங்கிட்டாங்க. ஹீனா மறுபடியும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சா. ரசியாவும் ருக்ஸானாவும் இன்னும் நிறைய லேடிஸை தன்னோட வேலைக்கு வச்சுக்கிட்டாங்க. இது போல கபாப்பா 3 பேரோட வாழ்க்கையையும் மாத்திடுச்சு. ஹமீத் ஒரு பணக்கார பிசினஸ்மேன். அவரோட குடும்பத்துல தன்னோட மனைவி ரசியா அப்புறம் செல்ல குழந்தை ஹீனா இருந்தா.
அப்பா, இத பாருங்க.
அடேங்கப்பா, நீ ரொம்ப சூப்பரா டிராயிங் பண்ணிருக்கிறியே.
இது நீங்க தான், இது அம்மா, அப்புறம் நான், அப்புறம் இது நம்ம வீடு.
நம்ம வீட்டு பெயிண்ட் வெள்ளை நிறத்துல இருக்கு, ஆனா நீ நீல நிறத்தை போட்டிருக்க.
அது வந்துப்பா, எனக்கு நீல நிறம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம வீட்டுக்கு நீல நிறத்தை கொடுத்தேன்.
நம்ம பொண்ணுக்கு நீல நிறம் பிடிச்சிருந்ததுன்னா நாளைக்கே நம்ம வீட்டை நீல நிறத்துல மாத்திடுறேன்.
நீங்க வேற குழந்தை சொல்றான்னு கேக்குறீங்க.
இங்க பாருமா, நம்ம குழந்தைக்கு நீல நிறம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா, அதனால நம்ம வீட்டை நீல நிறத்துல மாத்துறது நம்ம பொறுப்பு. அப்புறம் இன்னைக்கே பெயிண்ட் அடிக்கிறவரை வர சொல்ல போறேன்.
உங்க ரெண்டு பேருக்கிட்ட நான் பேசுனா எடுபடவா போகுது? எல்லாம் உங்களோட விருப்பம். வீட்டுக்கு நீலத்தை அடிங்க, இல்ல மஞ்சள் அடிங்க.
ரசியாவுக்கு இது குழந்தையோட பிடிவாதமா மட்டும்தான் தெரிஞ்சது. ஆனா ஹமீதுக்கு குழந்தையோட ஒவ்வொரு பிடிவாதமும் ரொம்ப முக்கியமா இருந்தது. ஹமீத் தன்னோட வீட்டை நீல நிறத்துல மாத்திட்டாரு.
இப்ப எப்படி இருக்கு?
எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கு.
இதத்தான் எதிர்பார்த்தேன்.
அப்பா, நாம ரொம்ப நாளா வெளியில எங்கேயுமே போகல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அப்பா அம்மா கூட எங்கெங்கேயோ வெளியில சுத்த போயிருக்காங்க.
உங்களுடைய இந்த ஆசையும் சீக்கிரமா நிறைவேற்றிடுறேன். நாம 3 பேரும் நாளைக்கே வெளியில சுத்த போறோம்.
அம்மா, ஏற்பாடு பண்ணுங்க, நாளைக்கே நாம வெளியில போறோம்.
எங்க?
சுத்துறதுக்கு.
ரசியா, குழந்தைக்கு சுத்தி பார்க்கணும் போல ஆசையா இருக்கு, அதனால நாளைக்கே போவோம்.
சரிங்க.
மறுநாள் காலையிலேயே ஹமீதோட குடும்பம் தன்னோட கார்ல புறப்பட்டாங்க. அவங்க ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போனாங்க. அங்க ஹீனா நல்லா விளையாடினா. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் 3 பேரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் மறுபடியும் சாயந்தரம் கார்ல 3 பேரும் புறப்பட்டாங்க. ராத்திரி இருட்டுல ஹமீத் காரை ஹைவேல ஓட்டிக்கிட்டு போனாரு. திடீர்னு ஒரு ட்ரக் அவங்க கார் மேல மோதிடுச்சு. இந்த சம்பவத்துல ஹமீதோட உயிர் அந்த இடத்துலயே போயிடுச்சு. அப்புறம் ஹீனாவுக்கும் ரசியாவுக்கும் அடிபட்டுடுச்சு. மறுநாள் காலையில அவங்க முழிச்சு பார்த்தப்ப,
என் புருஷன் எங்க?
அவரு உயிரோடு இல்லம்மா.
அப்புறம் என் பொண்ணு ஹீனா?
அவளுக்கு லேசா அடிபட்டிருக்கு, அவ வெளியில இருக்கா. உங்க தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கு, நீங்க இப்ப ஓய்வு எடுக்கணும்.
இப்ப ரசியாவுக்கும் ஹீனாவுக்கும் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ரசியா அவங்க வீட்டுக்கு போனாங்க. அப்போ ஒரு ஆளு அவங்கள தடுத்துட்டாரு.
ஆமா, நீங்க யாரு? எங்க வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னு நீங்க ஏன் தடுக்கறீங்க?
மேடம், இந்த ப்ராப்பர்ட்டியை பேங்க் சீல் பண்ணிட்டாங்க. ஹமீத் குரேஷி பேங்க்ல லோன் எடுத்திருந்தாரு. அவர் அந்த லோனை அடைக்கிறதுக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அந்த ஹமீதோடைய பிசினஸ் மேல பேங்க்குக்கு முழு உரிமை இருக்கு.
இப்ப ரசியா அப்புறம் ஹீனா கிட்ட ஒதுங்கிறதுக்கு கூட ஒரு வீடு கிடையாது.
ரசியா அழுதுகிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தா. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்க்கு கிட்ட போனாங்க. அப்புறம் ரசியா ஒரு பெஞ்சில் போய் உட்காந்தா.
என்னம்மா ஆச்சு? அந்த அங்கிள் ஏன் நம்மள நம்ம வீட்டுக்குள்ள போக விடல?
இப்ப நமக்கு அந்த வீடும் சொந்தம் இல்ல ஹீனா.
ஆனா ஏன்?
இதெல்லாம் உங்க அப்பாக்கு மட்டும்தானே தெரியும்.
அப்ப நாம இனிமே எங்க இருக்கிறது?
தெரியலையேடா.
ரசியா அழுதுகிட்டு இருந்தா. அவ அழற சத்தம் ஒரு லேடியோட காதுல விழுந்துச்சு. அவ தான் ருக்ஸானா, ரசியாவோட ஃப்ரெண்டு. ருக்ஸானா ரசியா கிட்ட வந்தா. ரசியா, நீ எதுக்காக இந்த மாதிரி அழற?
ருக்ஸானா.
ரசியா அழுதுகிட்டே தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட அவளுக்கு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொன்னா. அல்லா, இது என்ன கொடுமை! அந்த கடவுள் எனக்கு மட்டும்தான் கஷ்டத்தை கொடுத்தாருன்னு நினைச்சேன். ஆனா உன்னோட வேதனை என் வேதனையை விட அதிகமா இருக்கே. என் புருஷன் என்னை விட்டுட்டு இன்னொரு பொம்பளைய கூட்டிக்கிட்டு போயிட்டான். ஆனா உனக்குன்னு ஒரு குழந்தை இருக்குல்லம்மா.
இப்ப நான் என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. எங்க இருக்கிறதுன்னு தெரியல.
ரசியா, நீங்க என் கூட தங்கிக்கலாம்.
நன்றி, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ருக்ஸானா.
உன்னோட கஷ்டமான சூழ்நிலையில என்னால உதவ முடிஞ்சதே, அதுவே போதும். நான் இங்க தான் பக்கத்துல ஒரு குடிசையில இருக்கேன். அப்புறம் இந்த பார்க்குக்கு வெளியில தான் கபாப் செஞ்சு வியாபாரம் பண்றேன். என் கூட வாங்க. ருக்ஸானா ஹீனாவையும் ரசியாவையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. இந்த வீட்டில் இந்த ஒரு ரூம் தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
ருக்ஸானா ரெண்டு பேருக்கும் சாப்பாடு பரிமாறினா. அப்புறம் அம்மாவும் பொண்ணும் வயிறார சாப்பிட்டாங்க. அப்புறம் அந்த குடிசையிலேயே தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில ருக்ஸானா சீக்கிரமா எழுந்து கபாப் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருந்தா.
என்னையே எழுப்பியிருக்கலாம்ல.
நீ நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த, ஒன்னு எதுக்காக கஷ்டப்படுத்தணும்னு தான் வேண்டான்னு விட்டுட்டேன்.
எனக்காக நீ இவ்வளவு செஞ்சிருக்க. உனக்காக நான் கொஞ்சமாவது உதவியா இருக்கலாம் இல்லையா?
அப்புறம் ரசியாவும் ருக்ஸானாவோட சேர்ந்து கபாப் செய்ய ஆரம்பிச்சா. நீ ரொம்ப நல்லா கபாப் பண்றியே.
ஹீனாவோட அப்பாவும் இதத்தான் சொல்லுவாரு. நான் செய்யற கபாப் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரசியா, உனக்கு ஏற்பட்ட வலியிலிருந்து நீ கொஞ்சம் விடுபட்டு தான் ஆகணும். ஹீனாவோட அப்பா உன் கூட எப்பவுமே துணையா இருப்பாரு.
ஆ,
கபாப் ரெடி ஆனதுக்கு அப்புறமா ருக்ஸானா அதை விற்கிறதுக்காக பார்க் வாசலுக்கு போயிடுவா.
ஆண்டி, ஒரு கபாப் பாவ் கொடுங்க.
இந்தப்பா கண்ணா, 20 ரூபா. அந்த பையன் அந்த கபாப் பாவை சாப்பிட்டுட்டான்.
ஆண்டி, இன்னொன்னு கொடுங்க.
அவன் இன்னொரு கபாப் பாவையும் சாப்பிட்டான்.
இன்னொன்னு. எவ்வளவு சுவையா இருக்கு இந்த கபாப் பாவ்.
அந்த பையன் சொன்னதை கேட்டுட்டு ருக்ஸானாவும் ஒரு கபாபை சாப்பிட்டு பார்த்தா. உண்மையிலேயே ரசியா கபாப் ரொம்ப நல்லா பண்ணிருக்கா. இன்னைக்கு குறைஞ்ச நேரத்திலேயே ருக்ஸானா எல்லா கபாபையும் வித்துட்டா. இங்க பாரு ரசியா, இன்னைக்கு நான் கொண்டு போன கபாபெல்லாம் முடிஞ்சிருச்சு. உன்னோட கையில ஒரு அதிசயமே இருக்கு. மக்கள் 1 2ன்னு கபாப் பாவு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போறாங்க.
நான் செஞ்ச கபாப் பாவ் எல்லாமே வித்து போச்சா? ஆமா, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா செய்யலாம்.
ஆ, நிச்சயமா செய்யலாம்.
மறுநாள் காலையில ரசியா இன்னும் அதிகமா கபாப் செஞ்சா. அப்புறம் இன்னைக்கும் எல்லா கபாபும் உடனுக்குடனே வித்து போச்சு. யாரெல்லாம் வந்து கபாப் சாப்பிட்றாங்களோ அவங்க எல்லாருமே பாராட்டிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் ரொம்ப நாள் அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் ருக்ஸானாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவளுக்கு பயங்கரமா ஜுரம் அடிச்சது.
ருக்ஸானா, நீ இன்னைக்கு ஓய்வு எடுத்துக்க.
அப்புறம் இந்த கபாபை யார் விற்கிறது?
நானு. ஹீனா, நீ ஆண்டிய பாத்துக்கமா.
சரிங்கம்மா.
ஆனா இதை உன்னால எப்படி செய்ய முடியும்?
தினமும் நீ பண்ற மாதிரி தான். கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கறேன்.
ரசியா கபாப்பாவை எடுத்துக்கிட்டு பார்க்குக்கு வெளியில போய் நின்னா. ஒருத்தர் ஒருத்தர்னு நிறைய பேர் வந்து கபாப் வாங்கினாங்க. அப்புறம் ஒரு ஆளு ரசியா கிட்ட வந்தாரு.
சிஸ்டர், இந்த கபாபை நீங்க எங்க இருந்து வாங்குனீங்க?
இத நான் வாங்குனது கிடையாது, நானே என் கையால செய்யறேன்.
இவ்வளோ சுவையான கபாபை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. என் பேரு சுஷாந்த். நான் ஒரு ஈவெண்ட் கம்பெனியில வேலை பார்க்கறேன். நீங்க எங்க ஈவெண்ட்ஸ்க்கு இதே மாதிரி கபாப் செஞ்சு கொடுக்க முடியுமா?
ஆ, தாராளமா.
சுஷாந்த் அவருடைய கார்டை ரசியா கிட்ட கொடுத்தாரு.
நீங்க நாளைக்கு காலையில எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு தினமும் ஆர்டர் கொடுக்குறேன். அப்புறம் எங்க ஆட்கள் உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு கபாபை வாங்கிட்டு போவாங்க.
சரிங்க.
அதை கேட்டதும் ரசியாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ராத்திரி வீட்டுக்கு போனதும் ருக்ஸானா அப்புறம் ஹீனா கிட்ட நடந்த விஷயத்த சொன்னா. இது உண்மையிலேயே நல்ல செய்தி ரசியா. மறுநாள் காலையில சுஷாந்துக்கு ரசியா ஃபோன் பண்ணா. அப்புறம் அவரு 1000 கபாப்க்கான ஆர்டர் கொடுத்தாரு. ரசியாவும் ருக்ஸானாவும் சேர்ந்து கபாபை செஞ்சாங்க. அப்புறம் கம்பெனி ஆட்கள் கிட்ட அந்த கபாபை கொடுத்துட்டு அவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டாங்க. இந்த பிஸ்னஸ் நடந்துகிட்டே இருந்தது. சுஷாந்த் தினமும் ரசியாவுக்கு கபாப் ஆர்டர் கொடுப்பாரு. ரசியா ருக்ஸானாவோட வருமானம் அதிகமாயிடுச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு அழகான நல்ல வீடா வாங்கிட்டாங்க. ஹீனா மறுபடியும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சா. ரசியாவும் ருக்ஸானாவும் இன்னும் நிறைய லேடிஸை தன்னோட வேலைக்கு வச்சுக்கிட்டாங்க. இது போல கபாப்பா 3 பேரோட வாழ்க்கையையும் மாத்திடுச்சு. முக்குந்துக்கு பனைமர தோப்பு இருந்தது. அவரு பனை மரத்துல ஏறி பனங்காய்களை பறிச்சு போடுவாரு. அப்புறம் இந்த பனங்காய்களை கொண்டு போய் வியாபாரி கிட்ட விற்பாரு. பணத்தை வாங்கிட்டு வருவாரு.
இங்க பாருங்க தம்பி, பண நுங்கு நிறைய கொடுக்கறதுக்கு பாருங்க. மார்க்கெட்ல பண நுங்குக்கு டிமாண்ட் அதிகமாயிடுச்சு. சரிங்க சார், நாளையிலிருந்து நிறைய பண நுங்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். சரிப்பா.
முகுந்துக்கும் மயூரிக்கும் ஒரே ஒரு பொண்ணு, பேரு மீனா.
மீனா, நீ எங்க இருக்க?
இவ்வளவு நேரம் இங்க தான் இருந்தா. அநேகமா அவ ஃப்ரெண்ட்ஸுங்க கூட விளையாடுறதுக்கு போயிருப்பா. ஆனா அவளை எதுக்காக தேடுறீங்க?
அவ பனை நுங்கு சாப்பிடணும்னு சொன்னா. அதனால அவளுக்காக பனை நுங்கு கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறேன் பாரு.
அப்பதான் மீனா,
அடேங்கப்பா, பனை நுங்கு! இது எல்லாத்தையும் நான் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், பொறுமையா சாப்பிடு.
மழை காலமோ இல்ல வெயில் காலமோ முகுந்த் எந்த ஒரு சமயத்திலையும் பனை மரத்துல ஏறுவாரு. ஒரு நாள் என்னாச்சுன்னா, 2 நாளா இந்த மழை நிக்கிற மாதிரியே தெரியல.
கடவுளே, இந்த மழை கொஞ்சம் சீக்கிரமா நிக்கணும்.
நீங்க மரத்துல ஏறும்போது ஜாக்கிரதையா ஏறுங்க. மரம்லாம் ஈரமாவே இருக்கும்.
ஜாக்கிரதையா தான் ஏறுறேன். நான் மரம் ஏறத்துக்கு கத்துக்குட்டியா என்ன?
நீங்க உறுதியானவர் தெரியும். இருந்தாலும் நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
சரிங்க மனைவி மேடம், நீங்க கவலைப்படாதீங்க. நான் இதோ போயிட்டு இதோ வந்துருவேன்.
சரிங்க.
முகுந்த் பனை மரத்து மேல ஏறிட்டாரு. அவர் ரொம்ப ஜாக்கிரதையா ஒவ்வொரு பனங்காயா வெட்டிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. அப்பதான் திடீர்னு மீனா அந்த இடத்துக்கு வந்தா.
அப்பா!
மீனாவோட குரலை கேட்டுட்டு முகுந்தோட கவனம் செதறிடுச்சு. அப்புறம் அவரு மரத்துல இருந்து வழுக்கி நேரா கீழே விழுந்துட்டாரு.
அப்பா!
மீனா உடனே அங்கிருந்த கிராமத்து ஜனங்களுக்கு குரல் கொடுத்தா. எல்லாரும் அங்கிருந்து ஓடி வந்தாங்க.
மாமா, அப்பா கீழே விழுந்துட்டாரு.
கிராமத்து ஜனங்கள்லாம் அங்க ஒண்ணு கூடி வந்தாங்க. முகுந்துக்கு ஆபரேஷனும் பண்ணாங்க. ஆனா அவரால் எப்பவுமே அவரோட கால்ல நிக்கவே முடியாம போயிடுச்சு.
இப்ப என்ன பண்றது? இனிமே என் குடும்பத்தை நான் எப்படி நடத்துவேன் தெரியலையே.
நீங்க கவலைய விடுங்க, நிச்சயமா ஏதாவது பண்ணிக்கலாம். அந்த கடவுள் நமக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்காருன்னா நிச்சயமா ஒரு நல்ல வழியையும் காட்டுவாரு.
ஆனா எப்படி? நான் இப்ப ஊனமாயிட்டனே. இதுக்கு பதிலா அந்த கடவுள் என்ன கொன்னே இருக்கலாமே.
அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க தான் எங்களோட வாழ்க்கையே.
முகுந்தும் மயூரியும் ரொம்ப வேதனையில இருந்தாங்க. இனிமே அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு நினைச்சாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் முகுந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. முகுந்தும் மயூரியும் சேர்த்து வச்ச பணம் எல்லாமே முகுந்தோட ட்ரீட்மெண்ட்டுக்கே செலவாயிடுச்சு.
நான் போய் எங்கேயாவது வேலை தேடுறேன்.
நீ வேலைக்கு போறியா? அப்ப வீட்டு வேலையெல்லாம் தனியா எப்படி பாத்துக்குவ?
நான் ஏதாவது செய்யறேங்க.
நிச்சயமா ஏதாவது ஒரு வேலை இருக்கும். இந்த நிலைமையில கூட என்னால செய்ய முடியும்.
இல்ல இல்ல, நீங்க ஓய்வெடுங்க.
இல்ல மயூரி, நான் உனக்கு என்னைக்கும் சுமையா இருக்க மாட்டேன்.
இந்த நிலைமையில உங்களால என்ன செய்ய முடியும்?
நிச்சயமா ஏதாவது இருக்கும்.
மறுநாள்ல இருந்து மயூரி வேலை தேடி அலைய ஆரம்பிச்சா. அவ நிறைய கடைகள் அப்புறம் கம்பெனி எல்லாம் ஏறி இறங்கிட்டா. ஆனா அவளுக்கு எங்கேயுமே ஒரு வேலை கூட கிடைக்கல.
எனக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கலங்க. பேசாம ஏதாவது தொழில் செய்யலான்னு யோசிக்கிறேன்.
ஆனா என்ன தொழிலு? நான் உனக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா?
இன்னைக்கு நான் மார்க்கெட்ல பக்கோடா கடைங்களை பார்த்தேன். ரொம்ப கூட்டம் இருக்கு. நானும் நல்லா பக்கோடா செய்வேங்க. நான் ஏன் பக்கோடா வியாபாரம் பண்ணக்கூடாது?
அதை செய்யலாமே. ஆனா எல்லாருக்கும் அந்த கடை பக்கோடா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நீ ஏதாவது புதுவிதமான பக்கோடா செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
எப்படி புதுசா?
அதாவது சைனீஸ் பக்கோடா இருக்கு, அது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி ஏதாவது புதுசா.
அந்த மாதிரி ஏதாவதுனா? மீனா நீ சொல்லு, உனக்கு சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்?
எனக்கு மேகி ரொம்ப பிடிக்கும்.
மேகி பக்கோடா எப்படி இருக்கும்?
மேகில பக்கோடா கூட செய்வாங்களா என்ன?
ஆ, அதுவும் ரொம்ப மொறுமொறுன்னு. போ மீனா, ஓடி போய் ஒரு மேகி பாக்கெட் வாங்கிட்டு வா.
மீனா மேகி வாங்கறதுக்காக போயிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா 2 மேகி பாக்கெட் வாங்கிட்டு வந்தா. மீனா மேகியை வேக வச்சா. அப்புறம் அதை அவ காய வச்சு அதுல கொஞ்சம் அவ மசாலாவை சேர்த்து கடாயில மேகி பக்கோடாவை பொரிக்க ஆரம்பிச்சா. மீனா அவங்க அம்மாவோட கையையே பார்த்துக்கிட்டே இருந்தா. மேகி பக்கோடா பொரிச்சு வெளியே வந்த அடுத்த நிமிஷமே மீனா உடனே ஒரு பக்கோடாவை எடுத்தா. அத அவ வாயில போட்டுக்கிட்டா.
ஏ சூடா இருக்கு.
ரொம்ப சுவையா இருக்குமா. வாவ்!
மீனா ஒரு பக்கோடாவை கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்டயும் கொடுத்தா.
இது உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டியா இருக்கு.
ஆ, நான் தான் சொன்னேன்ல இது ரொம்ப சுவையா இருக்கும்னு. இந்த மேகி பக்கோடா மார்க்கெட்ல விக்கும்ல?
ஆ, நிச்சயமா. இது நெருப்ப போல பரவும்.
இதை கேட்டுட்டு மயூரி சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மயூரியும் முகுந்தும் சேர்ந்து மார்க்கெட்ல மேகி பக்கோடா ஸ்டால போட்டாங்க.
இது என்ன ஆண்டி? மேகி பக்கோடா. மேகில பக்கோடாவா? ஆமா. எனக்கு ஒரு பிளேட் கொடுங்க. ஆ, இந்தாடா கண்ணு.
மயூரி அந்த பொண்ணுக்கு மேகி பக்கோடா கொடுத்தா.
வாவ், எவ்வளவு டேஸ்டியா இருக்கு. இது வரைக்கும் இப்படி ஒரு பக்கோடாவை நான் சாப்பிட்டதே இல்ல.
அந்த பொண்ணை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் மயூரியோட மேகி பக்கோடாவை சாப்பிட்டாங்க.
ஆண்டி, இது ரொம்ப சூப்பரா இருக்கு.
முகுந்த் மயூரிக்கு மேகி பக்கோடா பொரிக்கிறதுல உதவி செஞ்சாரு. அவரு பாவம் ஊனமா இருந்தாரு. முதல் நாளே மயூரிக்கும் முகுந்துக்கும் நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க.
நான் நினைக்கவே இல்ல நமக்கு இப்படி ஒரு நல்ல வருமானம் வரும்னு.
இந்த கஷ்டத்திலயும் நமக்கு கிடைச்ச ஒரே சந்தோஷம் இதுதான்.
அப்பா, நீங்க கவலையே படாதீங்க. நம்மளோட எல்லா கஷ்டமும் சீக்கிரமா போயிடும். நீங்களும் சரியாயிடுவீங்க.
அவங்களோட மொத்த குடும்பத்துக்கும் ஒரு நம்பிக்கையான பிடிப்பு ஏற்பட்டது. எல்லாரும் சேர்ந்து உழைச்சி ரொம்ப முயற்சி பண்ணாங்க. அவங்களோட மேகி பக்கோடா வியாபாரமும் நல்லபடியா போயிட்டு இருந்தது. கஸ்டமர்ஸ் எல்லாம் கூட்டமா வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கூடவே அவங்களோட வருமானமும் அதிகமா வர ஆரம்பிச்சது. அவங்களோட மேகி பக்கோடா சீக்கிரத்துல ஃபேமஸ் ஆயிடுச்சு. அவங்களோட வருமானமும் பெருக ஆரம்பிச்சதுனால முகுந்துக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடுச்சு.
இந்த ட்ரீட்மெண்ட் மூலியமா முகுந்த் சார் நீங்க நடப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கொஞ்சம் செட் ஆஃப் சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்க பாடி நல்ல விதமா ரெஸ்பான்ஸ் பண்ணுது.
இந்த விஷயமும் மொத்த குடும்பத்துக்கும் ஒரு நல்ல விஷயமா இருந்தது. 6 மாசத்துக்கு அப்புறமா இன்னைக்கு மயூரி மேகி பக்கோடாக்கு பெரிய கடை ஓபன் பண்ணா. அப்புறம் இந்த சந்தோஷத்தை விட பெரிய சந்தோஷம் முகுந்த் கொடுத்தாரு. அவர் இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் தடுமாறி தடுமாறி எழுந்து நின்னாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இன்னும் கூடிய சீக்கிரத்துல முகுந்த் கூடிய சீக்கிரத்துல தன்னோட காலில் எழுந்து நிப்பாருன்னு தோணுது. அப்புறம் இதெல்லாம் அவங்களுடைய மேகி பக்கோடாவோட அற்புதத்தால நடந்தது. இதுக்கு அப்புறமாவும் இந்த மேகி பக்கோடா தூள் கலப்புங்க.